யாரு பார்க்க நம்ம மச்சான் மாதிரியே தெரியுது. சரி, கிட்ட போய் பார்ப்போம். மச்சான், என்ன மச்சான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்க?
இந்த வேலைக்கு என்ன மச்சான் குறைச்சலு? நாங்க சேத்துல கை வச்சா நீ சோத்துல கை வைக்க முடியும். படைக்கிற மட்டும் கடவுள் இல்ல, விதைக்கிறதும் கடவுள் தான். அது இருக்கட்டும், எப்போ இந்த ஊருக்கு?
இன்னைக்கு தான் மச்சான் ஊர்ல இருந்து வந்தேன்.
சரி, என்ன வேலை பாக்குற?
சாப்பிட்ற கம்பெனியில் வேலை பார்க்குறேன் மச்சான்.
சாப்பிட்டு தான் போய் வேலை பாக்குற?
ஆமாம் மச்சான்.
கையில ஏதோ ஃபோன் வச்சிருக்க, என்ன ஃபோனு?
இது iPhone 13G மச்சான்.
செல்போன்ல 2G 4G 5G எத்தனை G வேணா வரலாம். ஆனா கஞ்சி விவசாயம் நாங்க தான் ஊத்தணும்.
மச்சான், நான் ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுறா.
சரி அதை விடு, முதல்ல நீ சாப்பிட்டியா?
ஊர்ல இருந்தா ஆன்லைனில் ஆர்டர் போட்டு சாப்பிட்ருவேன். இங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல மச்சான்.
என்கிட்ட பழையது இருக்கு, சாப்பிடலாம் வா.
குடு மச்சான் முதல்ல, ரொம்ப பசிக்குது மச்சான். ம்.